அவர் வந்துட்டு எனக்கு இறந்த உடல்கள்ல இருந்து உயிர் கொண்டு வர்றதுக்கு எனக்கு தேவையான ஒரு லேப் செட்டமைப்பும் அவர் ரெடி பண்ணி கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாம அந்த இறந்த உடல்கள்ல இருந்து தேவையான பார்ட் இருக்கும்ல, இப்ப எனக்கு ஒரு உடல்ல இருந்து கை வேணும், இன்னொரு உடல்ல இருந்து கால் வேணும், ஒரு உடல்ல இருந்து ஹார்ட் வேணும், கிட்னி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா தனித்தனியா இருக்கும்ல. இப்படி எல்லாத்தையுமே எடுத்துக்கிறதுக்கு அந்த நாட்டோட இராணுவத்துல உயிரிழந்திருப்பாங்கல்ல, அந்த இராணுவ வீரர்களோட பாடியை எனக்கு இல்லீகலா எடுத்து கொடுக்குற வேலையும் பார்த்தாரு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் நான் கொஞ்சம் கொஞ்சமா ட்ரை பண்ணி ஒரு உயிரில்லாத பல பாடிகள்ல இருந்து ஒரு உயிரை கொண்டு வர்றதுக்கான முயற்சியில ஈடுபட்டேன். இது சக்சஸ் ஆக போற சூழ்நிலையில எனக்கு ஹெல்ப் பண்ணாப்பேல அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அவர் ஒரு பெரிய நோயால பாதிக்கப்பட்டிருக்காரு, அவருக்கு உயிர் போகக்கூடிய சூழ்நிலை இருக்கு, இந்த டைம்ல என்னோட உயிரை வந்து அந்த பாடிக்குள்ள கொண்டு போயிரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாப்ல. அதுக்கு நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, ஒரு நல்ல, அதாவது எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாத ஒரு உடலை தான் இந்த உயிருக்குள்ள கொண்டு வர முடியும். அப்படி கொண்டு வந்தா மட்டும்தான் அது சக்சஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அப்படி இல்லைன்னா நான் பண்ண எல்லா ரிசர்ச்சுமே வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அவர் கேட்கல. எங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்து அவர் கீழே விழுந்து இறந்து போயிட்டார்.